Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே அழகான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஜாதி பூ சீசனுங்கிறதுனால வீட்டில் செடி வச்சுருந்தாலுமே நிறையா பூக்குங்க. கடைகள்லையுமே வந்து கம்மி விலை கிடைக்கும். இந்த மாதிரி பூ சீசன் டைம்லேயே அழகழகாக விதவிதமாக கட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஊசியில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பூ அறுந்து போகாமல் இருக்குங்க. அதே மாதிரி ரோஸோட காம்பை வந்து ஃபஸ்ட்டு கோர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ரோஸ் கோர்க்கிறேன். கீழ் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக இப்படி வந்து ஊசி குத்தி ஒரு ரெட் கலர் ரோஸை வந்து கோர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி ரோஸும் ஜாதி பூவும் கலந்து நான் கோர்க்க போகிறேன். ஜாதி பூ நல்லா பெருசு பெருசாக கட்டுறதுக்கு நம்ம எப்படி வந்து கையில் எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 5 பூ வந்து நல்லா இப்படி வரி வரியாக வர மாதிரி அடுக்காக எடுக்கும்போதே எடுத்துட்டு அப்படியே ஒரே டைமில் கோர்த்தீங்க அப்படின்னா 5 பூ ஒட்டுக்காக கோர்த்துடலாங்க. நீங்கள் ஒவ்வொரு பூவாக கோர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லேட் ஆகுங்க. ஆனால் இதே மாதிரி 5 பூ 10 பூ அந்த மாதிரி கூட கோர்க்கலாங்க. நம்ம கையில் எடுக்கும்போது மட்டும் அப்படியே வரி வரியாக வர மாதிரி எடுத்துக்கணும். இப்படி ஒரே டைமில் வந்து 5 பூ 6 பூ கோர்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. ஒரு செட்டு பூ வந்து ஈஸியாக கோர்த்து முடிச்சிடலாம். ஒவ்வொன்றா கோர்க்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். ஆல்ரெடி இந்த பூ வந்து எப்படி 10 பூ வச்சு கோர்க்கிறதுங்கிற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறீங்க செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 5 செட்டு இந்த மாதிரி வந்து கோர்த்தீங்க அப்படின்னாலே ஒரு சுற்று முடிஞ்சிருங்க. நீங்கள் எடுக்கும்போது அப்படியே அடுக்கடுக்காக எடுங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு 2 2 பூவை வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக நான் கோர்த்து முடிச்சிட்டேன், கேப் இல்லாமல். இதை அப்படியே நூலுக்கு வந்து இழுத்து விட்டுறாங்க. அடுத்தது நான் ஒரு ரோஸ் வைக்கிறேன். இது வந்து உங்களோட ஐடியா தான். நீங்கள் வந்து ஒரு 5-6 செட்டு, அதாவது 5 லைனுக்கு வந்து நீங்கள் ஜாதி பூ கோர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட ரோஸ் வைக்கலாங்க. ஆனால் அது எப்படி இருக்கும்னா அங்கங்கே ரோஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி எப்படி டிசைன் பண்ணி கோர்க்கிறேன்னா ரோஸ்க்கு இடையில கொஞ்சமாக மட்டும் ஜாதி பூ இருக்கிற மாதிரி கோர்க்கிறேங்க. இதுவும் சின்ன பட் ரோஸ் தாங்க. உங்களுக்கு வந்து 1/4 கிலோ 10 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரோஸும் ஒரு வரி மட்டும் ஜாதி பூ வச்சு கோர்க்கும்போது ரோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும். ரெட் கலர் சாரீக்கெலாம் மேட்ச் பண்ணி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. கடைசியாகவும் அந்த ரோஜா இதழ் காம்பு வச்சிட்றேன். அப்போ ரெண்டு சைடுமே பூ அறுந்து போகாமல் இருக்கும். இப்போ இந்த பூவை வந்து கொண்டை சுற்றி வச்சிங்கனாலும் அழகாக இருக்குங்க. இல்லை வந்து நீங்கள் வேறு எப்படி டிசைன் பண்ணி வச்சாலும் நல்லாயிருக்கும். தொங்க விட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். செண்டு மாதிரி வச்சாலும் அழகாக இருக்குங்க. ரோஸ் அதிகமாக கொடுத்து கோர்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.